ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம maligieswaran டெம்பிளுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த மலைக்கு வந்து நீங்களும் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Dharmapuri arts college, government arts காலேஜுக்கு ஆப்போசிட் சைட்லேயே வந்து ஏமக்குட்டியூர் வழியாக நீங்கள் போகணும். அந்த வழியில் போயிட்டே இருக்கும்போது வந்து உழவன் கொட்டாய் வில்லேஜ் இருக்கும். அங்கே இருக்கிறவங்க மக்கள்கிட்ட கேட்டிங்கனாலே அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. எதுக்கும் ஒருத்தங்க ரெண்டு பேர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஏன்னா ஒருத்தங்க தெரியாத சொல்லிடுவாங்க, இல்லை மாற்றி சொல்லிடுவாங்க, இல்லை நீங்கள் மாற்றி புரிஞ்சுப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை தாண்டி போகும்போது அடிக்கடி கேட்டுக்கிட்டே போனீங்கனாக்க.
அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேருமே பிலிப்பைன்ஸ்ல படிக்கிறாங்க.
ஆமாடா, கண்டிப்பாக அது வரணும், அப்போ தான் அது பாதி.
எங்க நம்ம பைஸ் போயிட்டானுங்களா?
நாங்கள்லாம் வந்து நைட் டைமில் தான் போனோம். நாங்கள் போன டைமே பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 11 o'clock. அவங்களாம் வந்து வில்லேஜ் சைடில் எல்லோரும் தூங்குற டைம். ஆக்சுவலாக எல்லோரும் தூங்குற டைம் தான். நாங்கள் போன டைம் வந்து நைட் டைமு. ஸோ அதனால் ரொம்ப ரேராக தான் இருந்தாங்க, யாருமே இல்லை, வழி கேட்குறதுக்கு கூட யாருமே இல்லை. மேப்லாம் போட்டிங்கனாலையும் கரெக்டாக அங்கே உங்களுக்கு அந்த லொக்கேஷன் கரெக்டாக காட்டாது. ஸோ அதனால் இருக்கிறவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டு கேட்டு நாங்கள் போனோம். நிறையா வழி பிரியும். அது வந்து நம்ம கேட்டு கேட்டு போனோம் அப்படின்னா அந்த மலையை நோக்கி மலைக்கிட்ட போயிடலாம். ஸோ மலைக்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கீழே பார்க்கும்போதே வந்து மலை இப்போ சைடில் மலைக்கு சைடில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கிற கோயில் சைடில் அந்த லைட்டு, அந்த கோயில் வெளியே எரியிற லைட்டு எல்லாமே தெரியும் நம்மளுக்கு.
ரெண்டு பேர் மட்டும் வந்தீங்களா?
நமோ நம நமோ இரண்யபாகுவே இரண்யவர்ணாய இரண்யரூபாய இரண்யாகிருதி முகாகிருதி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவன் ஒரு வேலையும் செய்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். போட்டா உள்ளார வந்து ஒரே தூக்கம், அவ்வளோதான். தூங்குறது மட்டும்தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் இவனுக்கு. இவன் வீடியோ மட்டும் நல்லா எடுப்பான் சலிக்காம. வெளியே ரெண்டு பேர் தூங்குறாங்க, அவங்க தெரியல, வெளியே போனால் தான் தெரியும்.
அட இங்கே அழுத்தாதடா, அதை வைடா.
ஸோ வந்து நம்ம மலையாண்ட போயிட்டோம், மலைக்கிட்ட போயிட்டோம், மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து தெரியும். இப்போ மலைக்கு மேலே இருக்கிற அந்த லைட்டு தெரியும், கோயில் தெரியும், எல்லாமே தெரியும். ஏன்னா வந்து அந்த லைட்டு வந்து நல்லாவே பளிச்சுன்னு தெரியும் நம்மளுக்கு, அதுதான் கோயிலுன்றது தெரியும்.
இந்த வீட்டுக்கு மேலே போட்டு தமிழ்லையோ இதுலையோ போட்டு அந்த ஆட்
ஸோ அதனால் நீங்கள் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்படியும் அங்கே பாறை, செடி கொடி, மரம் எல்லாம் இருக்கும்.
அவ்வளோதானே.
நம்ம வந்து கொஞ்சம் அந்த பாறையில் இருக்கிற ஏரோ மார்க்லாம் நிறையா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நிறையா ஏரோ மார்க்கெலாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஏரோ மார்க்கை வந்து நோக்கி அதை ஃபாலோ பண்ணியே நம்ம போனோம் அப்படின்னா கரெக்டான வழி வரும். அங்கே நீங்கள் போகும்போதே நிறையா பீப்புள்ஸ் வந்து நடப்பாங்க சீசன் டைம் போனீங்கன்னா. இல்லைன்னா வந்து நீங்கள் தனியாக போகிற மாதிரி தான் இருக்கும். தனியானா யாரும் போக மாட்டாங்க.
ஸோ அதனால் சிவராத்திரி இந்த மாதிரி டைமில் வந்து போகும்போது வந்து நிறையா மக்களுங்க இருப்பாங்க. அதனால் ஸோ வழிக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க பின்னாலே நம்ம போகலாம். டார்ச் லைட்டு கம்பல்சரியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எல்லாருக்கும் சேஃபு. ஏன்னா பாறை இருக்கும், எப்படினாலும் எத்தனை ஸ்டெப்ஸ்னாலையும் வரும், திடீர்னு வளையும், செடி முள் பூச்சி பாம்பு எதுனாலையும் இருக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாக நம்மளுக்கு சேஃபாக நம்ம இருந்துக்கணும். இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்னு, இந்த மலைப்பகுதி, காடுகள் இந்த மாதிரி போகும்போது வந்து நம்மளுக்கு சேஃபானதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு நைட்டு ஏன் கிளம்புனோம் அப்படின்னா, இப்போ வந்து அங்கே இருக்கிற கூலிங்க்கு அந்த டயர்ட்னஸ் தெரியாது நம்மளுக்கு, ஜாலியாக ஏறலாம். நைட்டுனாலே நைட் ட்ரெக்கிங் அப்படின்னாலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எப்பயுமே நைட்டு தான் போவோம். ஸோ அதனால் நம்ம நைட்டு போகும்போது நம்ம அதுக்கான சேஃப்டியை, நம்மளோட சேஃப்டியை வந்து நம்ம பார்த்துக்கணும். டார்ச் லைட் எடுத்துகிட்டு போகணும், வந்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஏன்னா நைட்டு வந்து நம்ம அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணணும். ஸோ அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக போகணும். அந்த பாறையெல்லாம் பார்த்துட்டே வந்து கால் எடுத்து வைக்கும் போது கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து மேடு பள்ளம்னு இருக்கும், திடீர்னு குழி வரும், வழி மாறும், முள் இருக்கும், இல்லை வந்து பூச்சிங்கள் நிறையா வரும். ஸோ அதனால் வந்து நம்ம சேஃப்டிக்கு என்னென்ன நம்மளுக்கு தேவையோ எல்லாத்தையும் நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதனால் நைட்டு நம்ம இந்த ட்ரெக்கிங் பண்ணும்போது வந்து டயர்ட்னஸ் தெரியாதுன்னு இல்லை, பகல் டைமுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம ரெஸ்ட் எடுத்து தான் போய் ஆகணும். ஸோ அதனால் எல்லாத்தையும் நம்ம கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதை தாண்டி தாண்டி போகும்போது கால் எடுத்து வைக்கும் போதெல்லாம் நம்ம பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஸ்லிப் ஆகும், நைட் டைமு ஒரு சப்போர்ட் எதுவும் இருக்காது, நம்ம தான் நம்ம சேஃபாக போய்க்கணும். ஸோ நாங்கள் கிளம்பும் போது பார்த்திங்கன்னா 11:30 11 o'clock பக்கம் ஆயிடுச்சு. நாங்கள் அந்த மலையாண்ட போயிட்டு அங்கேருந்து நடந்து போகிறதுக்கே வந்துட்டு ஒரு 2.5 hours ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நாங்கள் கிளம்பும்போது வந்து டென்ட்டு, அதுக்கப்புறம் water bottle, snacks, night dinner எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டோம். சரி சாப்பிட்றோமோ இல்லையோ, அதே மாதிரி வந்து நைட்டு நம்ம மலை ஏறும்போது வந்து ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு வலிக்கும், இது செட் ஆகாது, ஜீரணம் ஆகாது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ஒரு கொஞ்சமே சாப்பிட்டுக்கணும், ஒரு லிமிட்டாகவே இருந்துக்கணும். ஸோ ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்துக்கிறது நல்லது. வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸு, ஜூஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அதனால் நாங்களும் அது மாதிரி தான் எடுத்துகிட்டு பேக்கில் வச்சுட்டு கிளம்புனோம். அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா மழை போய்கிட்டே இருந்துச்சு. நாங்களும் நடந்துக்கிட்டே இருக்கோம், ரெஸ்ட் எடுக்கிறோம், மூச்சு வாங்குகிறோம், திரும்ப பேசுகிறோம், உக்காந்து பேசுகிறோம், திரும்ப எழுறோம், கிளம்புறோம். அப்புறம் லைட்டை போட்டு சுற்றியும் பார்க்குறோம், வந்துருச்சா இன்னும் எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அப்படியே தான் போயிட்டுருந்துச்சி, ஃபன்னாக இருந்துச்சு.
ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம பார்த்து போனோம் அப்படின்னா மெதுவாக ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் போய் ஆகணும். வேகமாக எடுத்தோன்னா பறக்க முடியாது. எப்படியாப்பட்டவங்களுக்கும் மூச்சை வாங்கிரும். ரொம்ப ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் வர முடியும். சும்மா நடந்து போகும்போதே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு டென்ட்டு இந்த ஸ்நாக்ஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா இன்னும் அது ஏன்னா நாங்கள் சரியான பேக்கும் கொண்டு போகாதனால வந்து கொஞ்சம் எதுவுமே பிடிக்க முடியல. கொஞ்சம் ரொம்ப டைட்டாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு டென்ட்டு எல்லாத்தையுமே வந்து. அது அதனால் வந்து கொஞ்சம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் லேட்டாக போகிற மாதிரி இருந்துச்சு மேலே. ஸோ போயிட்டு நாங்கள் கோயில்கிட்ட போயிட்டோம். கோயில்கிட்ட போனதுமே அங்கே வந்து கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நாங்கள் கும்பிட்டுட்டே தான் இருந்தாங்க. அப்போ வந்துட்டு பிரசாதம் அங்கே வந்து எல்லாம் கோயிலில் வந்து சாப்பாடெலாம் கொடுப்பாங்க. ஸோ மேலே போயிட்டு நம்ம சாப்பிட்லாம். என்னென்னா தண்ணிக்கு, குடிக்கிற தண்ணிக்கு தான் அங்கே கொஞ்சம் வழி இருக்காது. கை கழுவுறதுக்கு, அதை ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு எதுக்கும் கொஞ்சம் வாட்டர் தான் அங்கே பஞ்சமாக இருக்கும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் கீழேருந்து எடுத்துகிட்டு போனோம். அங்கே வந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும் எங்கே இருக்குது வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் போனப்போ வந்து நைட் டைமு. ஸோ அதனால் நம்மக்கிட்ட தண்ணி இருக்கா, இருக்கிறத வச்சு குடிச்சிட்டு நம்ம உக்காந்துக்கணும், அவ்வளோதான். ஸோ அதனால் நாங்கள் அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டுட்டு சாமியை பார்த்துட்டு அப்புறம் நல்லா இருந்துச்சு நைட் டைமில். கொஞ்சம் கூட்டத்துலேயும் உள்ளார தூந்து போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கெங்கே சேஃபாக எல்லாம் வச்சுட்டு அப்புறம் நாங்கள் எங்கே டென்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். டென்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற போது கை கழுவிட்டு வர்றதுக்குள்ளே எங்கள் இடத்த இன்னொருத்தர் பிடிச்சிட்டாரு. ஸோ அதனால் இன்னொரு ஒரு இடம் மாடியில் இருக்கும். நாங்கள் ரெகுலராக அங்கே தான் போவோம். ஏன்னா மேலே போயிட்டோம்னா நம்ம வியூ பாயிண்ட்டே நல்லா தெரியும். எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிட்டு அப்புறம் மேலே டென்ட்டு போட்டு நாங்கள் படுத்து தூங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
வந்துட்டானுங்க டெல்லியிலேருந்து.
அப்புறம் காலையில் எழுந்து கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே வர ஸ்டார்ட் பண்ணோம்.
இவன் சந்தோஷ் வந்துட்டானுங்களா டெல்லியிலேருந்து? அப்படியா?
அதுக்கப்புறம் அவ்வளோதான், கிளம்பிட்டோம். மலை ஏற ஏற பார்த்திங்கன்னா வந்துருச்சா வந்துருச்சா இன்னுமே வரலையா, சரி ஓகே வந்துடும் வந்துடும் அப்படின்ற ஃபீல்லையே ஏறிட்டுருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ம். வீடியோ ப்ரூஃப் பண்றியா?
போக போக போய்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே மெதுவாக தான் போவோம், மெதுவாக தான் மேலே டெம்பிள் வரும், சரி ஓகே காத்துட்டே இருப்போம், மெதுவாக நடப்போம், பேசிகிட்டே நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கர் ஒன்று எடுத்துகிட்டு பாட்டு கேட்டு கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் காலையில் வந்து ரிட்டன் நாங்கள் கிளம்பும்போது தான் வெளிச்சமாக இருந்துச்சு.
அந்த மரம் எல்லாத்தையும் மேலே டாப் வியூ மேலேருந்து பார்க்கும்போது அந்த வீடுங்க எல்லாம் எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்தோம். அதை பார்த்துட்டே அப்படியே மெதுவாக பேசிட்டு கீழே நடந்து வந்தோம். நல்லா இருந்துச்சு. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏதோ செதுக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு சிலதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் கீழே அப்படியே கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் பக்கத்தில் ஏதாவது ஹில் ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க, அங்கேயும் போயிட்டு கண்டிப்பாக ஷூட் பண்ணி போடுவோம். இந்த மளிகேஸ்வரன் மலைக்கு வரீங்க அப்படின்னா பைக் பார்க்கிங்லாம் வந்து பக்கமே எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம ஒரு கோயில் இருக்கும், அந்த கோயிலாண்ட நம்ம பைக்கை போட்டு அங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மெதுவாக கிளம்ப வேண்டியது தான். அங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா மலை வரும். அதுக்கப்புறம் மலை மேலே அப்படியே நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டிங்கன்னா போயிடலாம். பைக் சேஃபாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ஏதாவது கோயிலை ஒட்டியோ எங்கேயாவது பார்க் பண்ணிவிட்டு நம்ம தான் சேஃபாக கிளம்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.